துலாம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துமா, இல்லைனா கெடுதல்களை ஏற்படுத்துமா, இந்த ஒரு நாளானது உங்களுக்கு எப்படி அமையும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நீங்கள் நினைத்தபடி நடக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு எந்த விதமான பயமும் தேவையே கிடையாது. ஏன்னா இந்த ஒரு நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியானது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். உங்களுடைய மனதளவில் உறுதியும் வேகமும் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது விளங்கும். எனவே உங்களுடைய மனசுல இருந்த அனைத்து விதமான கவலைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அந்த தீர்வினால் பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கட்டாயம் உருவாகும். நீண்ட தூர பயணங்கள் தொழில் உயர்வை உங்களுக்கு கொண்டு வரக்கூடும். நீங்க எங்கேயாவது வெளியூர் பயணங்கள் செல்லணும், இல்லைன்னா அதுவும் தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் பயணங்களுக்கு செல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதனால் அந்த நீங்க செல்கின்ற தொழில் பயணங்களானது உங்களுடைய தொழிலை இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறக்கூடும். கண்டிப்பாக அந்த பயணங்களை நீங்க மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா இதனால் உங்களுடைய தொழிலை எப்படி முன்னேற்றலாம், அதற்கான சில பொருட்களையும் நீங்க வாங்கி வருவதற்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கட்டாயம் விளங்கும். வியாபாரத்துல எதிர்பாராத அளவிற்கு லாபங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது விளங்கும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டுமல்லாம உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் உங்களால் வெளிவர முடியும். ரியல் எஸ்டேட்ல சிறப்பான உயர்வு இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் நீங்க பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, இல்லைன்னா வீடு கட்டி நிலம் வாங்கி வீடு கட்டி நீங்க வித்து கொண்டு இருப்பீங்க. அதுலேயும் உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில லாபம் அப்படிங்கிறது நடந்து கொண்டு இருக்காது. நீங்க அதை கட்டி ரொம்ப நாளுக்கு ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் அதை வந்து நீங்க விற்பீங்க. இதனால உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. ஆனா இனி வருகின்ற காலகட்டங்களில் கண்டிப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ரியல் எஸ்டேட் மூலம் சிறப்பான உயர்வு இந்த ஒரு நேரத்தில் உங்களை தேடி வரும். வருமானம் அதிகரித்து உங்களுடைய சேமிப்பு கணக்கு இந்த ஒரு நேரத்தில் கூடுவதற்கான வாய்ப்பு கட்டாயம் கூடும். வேலையிடத்தில் அதிக அக்கறையுடன் நீங்கள் செயல்படணும். உங்களுடைய கவனக்குறைவினால் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய வேலையை கண்டிப்பாக பாதிக்கக்கூடும். இதனால் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இடையில் சின்ன சின்ன மன வருத்தங்கள் இந்த ஒரு நாளில் ஏற்படும். எனவே முடிந்த அளவிற்கு உங்களுடைய கவனக்குறைவை நீங்கள் சிதறாம பார்த்துக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இறைவன் அருளால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு லாபங்கள் அதிக அளவில் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். இந்த ஒரு நாள்ல பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகிறது. எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியங்கள் இழுப்பறியாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இனி வருகின்ற காலகட்டங்கள்ல இழுப்பறிக்கு வழி இனிமே இழுப்பறி அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காதான். எனவே நீங்க எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் அதை நீங்க தொடுங்க.
கண்டிப்பாக அது கூடிய விரைவில் அது உங்களுக்கு பெரிய அளவில் பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கிடைக்கும். மனசுல ஏதோ ஒரு வெறுமை, குழப்பம் நிலவை கூடக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். தாயாரோட உடல் நலத்துல கவனத்தை நீங்க செலுத்த வேண்டியது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய குடும்பத்தின் மீது அதிக அளவு நீங்க கவனத்தை செலுத்துனீங்கன்னா கண்டிப்பா அது பெரிய அளவுல உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய பலம் அப்படிங்கிறது குடும்பத்துல மேன்மையான பலன்கள் உங்களுடைய மன உறுதியை கொண்டு வரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். பெற்றோரின் ஆரோக்கியம் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பலவீனம் அப்படிங்கிறது பிள்ளைகளின் நடவடிக்கை உங்களுடைய பலவீனமாக கண்டிப்பாக கருதப்படும். அவங்க எடுக்கின்ற முடிவாக இருக்கட்டும், அவங்க செய்கின்ற சில செயல்கள் உங்களுக்கு பிடிக்காது. இதனால் அவங்க வேறொரு பாதைக்கு செல்வதற்கான வாய்ப்பும் ஏற்படும். எனவே இது உங்களுடைய பலவீனமாக இந்த ஒரு நேரத்தில் கருதப்படும். எதிர்பார்த்த காரியங்கள் நடப்பதற்கு இந்த ஒரு நாளில் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக அது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியமாக நடக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா ஆன்லைன் வர்த்தகங்களில் அவசரப்படாமல் நீங்கள் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அது ஆன்லைன் சம்பந்தப்பட்ட முதலீடாக இருக்கட்டும், வர்த்தகங்களாக இருக்கட்டும், எதிலும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய அவசரத்தை நீங்கள் காட்டாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அவசியமற்ற செலவுகள் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யாமல் இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவரின் கோபத்தை நீங்கள் பெருசுப்படுத்தக்கூடாது. அவங்க கோவப்படுறாங்க அப்படின்னா அவங்கள அப்படியே விட்டுறணும். அதை நீங்கள் இன்னும் தூண்டி தூண்டி அவங்கள இன்னமும் பெரிய அளவுக்கு கோபக்காரனாக நீங்கள் ஆளாக்கி விடக்கூடாது. இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு விளங்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி வாய்ப்பு உங்களை வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு கட்டாயம் இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண்ணாக நீங்கள் இந்த ஒரு நாளில் 3 நம்பரை பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். இது அனைத்தையும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் கடைபிடியுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு நாளானது நீங்கள் நினைத்த அளவிற்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.